வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் மீனராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு, என்ன என்ன சாதகம் என்ன பாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். அடுத்த 15 நாட்களும் என்ன நன்மைகள், என்ன செஞ்சால் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். முழுசாக பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும். மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 15 நாட்களுமே குடும்ப சிக்கலை தீர்க்க புது புது வழிகள் உண்டாகுங்க. இதன் மூலம் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களில் இருந்தும் புது வழிகளை தீர்மானித்து நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து இன்பமுடன் வாழ ஒரு நல்ல காலகட்டம்னே சொல்லலாங்க. நீங்கள் எல்லா விஷயத்திலுமே கவனமுடன் இருக்கிறது ரொம்ப அவசியங்க. எதிர்பாலினத்திடம் கவனமாக பழகுவது ரொம்ப அவசியங்க. குடும்பத்தில் வரும் பிரச்சனைகள் நாளடைவில் சீராகிடுங்க. உடன் இருக்கவங்க கிட்ட ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. மனதில் இருந்த கவலைகள் எல்லாமே நீங்குங்க. மேலும் நீங்கள் எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்தில் வந்து கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி காணப்படுங்க. சற்று நீங்கள் விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை அதிகரித்து வச்சுக்கொள்வது இந்த 15 நாட்களுமே உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உங்களது பல செயல்களால் காரணமாக சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடுங்க. குடும்பம் மருத்துவரிடம் இருந்து உடல் நலத்தை பரிசோதனை செஞ்சுக்கோங்க. மேலும் குடும்பத்தில் ஆனந்தமும் குதூகலமும் நிலவும் காலகட்டம் தாங்க இந்த 15 நாட்களுமே. மேலும் உங்களது பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா அடுத்த 15 நாட்களுமே உங்களுக்கு பொருளாதார பலம் மேம்பட்டு தாங்க காணப்படும். உங்கள் திறமைக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகவும் வாய்ப்பு இருக்குங்க. இதை தொடர்ந்து உங்களது கிரக நிலைகளால் உங்களுக்கு என்ன கிரக மாற்றங்கள் அமைந்திருக்கு, அதன் மூலம் என்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை நாம் தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. பொதுவாகவே மீனராசிக்காரர்கள்கிட்ட அன்பு, ஆர்வம், ஈர்ப்பு, உதவும் இயல்பு இவை எல்லாமே அதிகமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பக்தி, அமைதி, நன்றி உணர்வு, புத்திசாலித்தனம், வசீகரம் இவங்கள்ட்ட இருக்கிறது பொதுவான குணங்களில் இது அதிகமாகவே இருக்குங்க. கனிவான வார்த்தைகள் மூலம் இவங்க அனைவரிடமே அன்பு பாராட்டுவாங்க. மேலும் அடுத்து யார்கிட்ட எப்படி அணுகணும் அப்படிங்கிறது முன்கூட்டியே இவங்களுக்கு தெரியுங்க. சிக்கல்களை தீர்க்கும் இயல்பு இவங்க கிட்ட சாதாரணமாகவே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வெளிப்புறத்தை விட உள் அமைதி பெரும்பாலான மக்களுக்கு உதவுங்க. இது வந்துட்டு மீனராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே இருக்குங்க. அதிர்ஷ்டம் வாழ்க்கையில் மற்றொரு பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு சாதகமாக நகரும் விஷயங்களை கவனித்து எதிர்பார்த்த முடிவுகளை தர இவங்களுக்கு அதிர்ஷ்டம் பெரும்பாலும் உதவுதுங்க. வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்பதை நன்கு அறிஞ்சவங்க தான் இந்த மீனராசிக்காரங்க. மற்றவங்களுக்கு அறிவுறுத்தலையும் சிறந்து விளங்குவாங்க. மார்க்கெட்டிங் உத்திகள் மற்றும் ஈர்ப்பு ஆகியவற்றை கொண்டிருக்கிறதுனால தரமான டெலிவரியுடன் திட்டங்களை இவங்க சிறப்பாக செய்து முடிப்பாங்கன்னே சொல்லலாங்க.
மேலும் மீன ராசிக்காரர்களுக்கு வரப்போகும் 15 நாட்களில் முதல் 7 நாட்களில் பணவரவு ஓரளவு திருப்தி தரும்னே சொல்லலாங்க. வீண் செலவுகள் எதுவுமே ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. விலகி சென்ற உறவினர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களிடம் உறவு பாராட்டுவாங்க. மேலும் திருமண முயற்சிகள் ஏதாவது நீங்கள் சிக்கலில் இருந்தால் கூட இப்போ திருமண முயற்சியில் ஈடுபட்டீங்களா உங்களுக்கு சாதகமான பலன்கள் எல்லாமே கிடைக்குங்க. மேலும் வழக்குகளில் முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லைன்னு ரொம்ப வருத்தப்படுறவங்களா இருந்தால் அடுத்த 7 நாட்களில் நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னே சொல்லலாங்க. நீங்கள் அடுத்த 15 நாட்களில் முதல் 7 நாட்களில் உங்களது திருமண வாழ்க்கையை பற்றின நல்ல முடிவுகளை எல்லாமே எடுக்கலாங்க. மேலும் அதில் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தா உங்களது கண்களில் சிறிய அளவில் பிரச்சனை ஏற்பட்டு நீங்குங்க. அதனால நீங்கள் ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. வாகனங்கள் ஓட்டும் போதும் எங்கேயாவது செல்லும் போதுமே மிகவும் கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களது அலுவலகத்தில் வேலை சுமை சற்று உங்களுக்கு அதிகரித்து தாங்க காணப்படும். ஏன்னா நீங்கள் சிறந்து வேலை செஞ்சாலும் கூட உங்களுக்கு அதிக வேலை சுமை அதிகரிக்கும் வாய்ப்பு ரொம்பவே இருக்குங்க. சிலருக்கு எல்லாமே விரும்பத்தகாத இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. மேலும் அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வதன் மூலம் நீங்கள் உங்களது வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாங்க அலுவலக வேலையை பொறுத்தவரை. அது மட்டும் இல்லைங்க, உங்களது அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரித்து காணப்படுங்க. சிலருக்கு எல்லாமே விரும்பத்தகாத இடங்களுக்கு இடமாற்றம் ஏற்படும் வாய்ப்பும் இருக்கு. அதிகாரிகளிடம் பக்குவமாக நடந்து கொள்வது மிகவும் அவசியமான காலகட்டம்னே சொல்லலாங்க. மேலும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராக தாங்க இருக்கும். பற்று வரவில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. சரக்கு கொள்முதல் செய்யும் முன்னாடி நீங்கள் சற்று யோசித்து சிந்திச்சு அதை கொள்முதல் செய்யுங்க. மேலும் சரக்கு கொள்முதலுக்காக நீங்கள் தொலைதூர பயணங்கள் செல்லவும் நேரிடலாங்க. அதுக்கு நீங்கள் இப்போவே தயாராக இருங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம்னே சொல்லலாங்க. அடுத்த 7 நாட்களில் வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் கூடுதல் பலன்கள் கிடைக்குங்க. கூட பணிபுரிபவர்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வாங்க. மேலும் அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்குங்க. இதன் மூலம் நீங்கள் நல்ல பேர் எடுக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு கொடுக்கப்படும் வேலையை நீங்கள் சிறந்து முடிப்பதன் மூலம் நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும்னே சொல்லலாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிக்கு மகிழ்ச்சியான வாரம்னு சொன்னோம் இல்லையா? நீங்கள் எல்லாமே ஏதாவது சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் வாய்ப்புமே இருக்குங்க. உங்களது பிள்ளைகள் மூலம் நற்பெயர்கள் எடுக்க வாய்ப்புமே இந்த வாரத்தில் இருக்கு. மேலும் சுப செலவுகள் கூடும், நன்மைகளும் கூடுங்க. மேலும் இந்த மீன ராசிக்காரங்க அதிக ஒழுக்கம் காரணமாக எல்லாவற்றையுமே சரியாக நேரத்தில் எதிர்பார்க்கலாங்க இவங்க கிட்ட. சில சமயங்களில் வேலை அல்லது வியாபாரத்தில் உயர்நிலைகளை அடைய நன்றாக இவங்க செயல்படுவாங்க. சகிப்புத்தன்மை, மரியாதை மற்றும் மன்னிக்கும் இயல்பு இவங்க கிட்ட இயல்பாகவே இருக்குங்க. யாரோ ஒருவர் வெளியே வர உதவும் வலைத்தளங்கள் வழியே மாற்றுவது கடினம்ங்க. தன்னலமற்ற உண்மையுள்ள தாராளமான மனப்பான்மை கொண்ட இரக்கம் மற்றும் அக்கறை கொண்ட கூடுதல் குணம் இந்த மீனராசிக்காரங்கிட்ட அதிகமாகவே இருக்குங்க. மீனத்தில் பிறந்தவர்கள் மிகவும் உணர்திறன், படிப்பு, உள்ளுணர்வு, கணக்குகள், தணிக்கை, சிவில் சேவைகள் மொத்த விற்பனை மற்றும் சில்லறை வணிகம், நீதித்துறை, அழகு மற்றும் அழகு சாதன பொருட்கள், உணவு மற்றும் தங்குமிடம், நகைகள், மாடலிங், கலை, இசை, மேலாண்மை, விவசாயம், ஒப்பந்தம், குத்தகை, தரகுகள், யதார்த்தம், தலைமைத்துவம் ஆகியவையில முக்கிய துறையில் முக்கிய பணியில தான் இருப்பாங்க. வாழ்க்கையில பிரகாசிக்க ஆரோக்கியமான மற்றும் அமைதியான வாழ்க்கை 75 முதல் 80 ஆண்டுகள் மற்றும் அதற்கு மேல் வாழவும் இவங்களுக்கு உதவுங்க. முதலில் பாதுகாப்பு, அடுத்தது வேகம்ங்க என்ற பழமொழி மீனராசிக்கு மிகவும் பொருத்தமாக இருக்குங்க. சாத்தியமான மருந்து ஒவ்வாமை சில நேரங்களில் ஆரோக்கியத்தை கெடுத்துடுங்க. சரியான பராமரிப்பு உங்களுக்கு ரொம்பவுமே தேவைங்க. 50 வயதை தாண்டி இந்த ராசிக்காரர்களுக்கு நரம்பு மண்டலம் மற்றும் செரிமானம் தொடர்பான முந்தைய பிரச்சனைகளில் இருந்து சிறிது காலம் நிவாரணம் கிடைக்கும் வாய்ப்பு அடுத்த 15 நாட்களில் கிடைக்குங்க. ஏன்னா ஒரு நல்ல தினசரி வழக்கத்தை கடைபிடிப்பது இந்த பிரச்சனைகளை சமாளிக்க உங்களுக்கு உதவுங்க. கெட்ட நேரங்களுக்கு மட்டுமே பணம் சேமிக்கப்படுகிறது என்பதை இந்த வாரம் நீங்க உணர போறீங்க. ஏன்னா இந்த வாரம் உங்களுக்கு நிதி நிலைமை சற்று ஏற்ற இறக்கமாக தாங்க இருக்கும். ஆனாலும் கடந்த காலத்தில் நீங்க சேமித்த பணம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுங்க. மேலும் மோசமான நிதி சூழ்நிலைகளில் இருந்து விடுபடுவதில் வெற்றி பெறுவீங்க நீங்க. அடுத்த 15 நாட்களில் ராகு கிரகம் உங்கள் சந்திரனின் முதல் ஏறு வரிசையில் இருக்கிறதுனால இது சாத்தியமாகுங்க. இந்த வாரம் குடும்பத்துல உங்களின் வார்த்தைகள் மற்றும் செயலால் உங்களின் நெருங்கியவர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள் யாரும் காயமடையாமல் இருக்க சிறப்பு கவனம் செலுத்திட்டு வாங்க. அத்தகைய சூழ்நிலையில உங்கள் குடும்பத்திற்காக உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள, குடும்பத்திற்காக உங்கள் வேலையிலிருந்து சிறிது நேரம் ஒதுக்கி கொள்ள, உங்கள் பணியில் நீங்க சற்று கவனமா இருக்கிறது இல்லாம குடும்பத்தையும் சற்று பார்த்து கொள்ளுங்கள். மேலும் உங்களது குடும்ப உறுப்பினர்களின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்காக நேரம் ஒதுக்கி அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களின் பணி மற்றும் முன்னேற்றத்தை கண்டு சக ஊழியர்கள் பொறாமைப்படுவார்களோ என்ற அச்சம் உங்களுக்கு ஏற்படுங்க. இதன் காரணமாக நீங்கள் அவர்களின் ஆதரவை பெறுவதில் சிரமத்தை சந்திக்க நேரிடுங்க. உங்கள் வாராந்திர ஜாதகம் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இது ஒரு நல்ல காலமாக தாங்க இருக்கு. மேலும் ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையுமே புரிந்து கொள்வதில் உதவி பெற போறீங்க. இதனால உங்கள் எதிர்காலத்திற்காக நீங்கள் ஒரு பெரிய முடிவை எடுக்கவும் நல்ல வாய்ப்பு காத்து கொண்டிருக்குங்க. நாம தொடர்ந்து அடுத்த 15 நாட்கள் எப்படிப்பட்ட நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாங்க. பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவான அதிபதியாக கொண்டவங்க தாங்க இந்த மீனராசிக்காரங்க. சூரியன் 3ஆம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. ஒட்டி ஒட்டி உறவாடிய உறவுகள் எட்டி எட்டி 1 கிலோமீட்டர் தூரம் வரை தள்ளி போகக்கூடிய நிலை உண்டாகுங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் செய்யும் தொழிலில் எதிர்பாராத விருப்பம் ஏற்படுங்க. செவ்வாய் 1, 2ஆம் வீட்டில் இருக்காரு. வரவுக்கு மேல் செலவு வந்தாலும் அதை சமாளிக்கும் திறன்கள் உங்களுக்கு இருக்குங்க. கடன் வாங்குவீங்க, அதை சமாளிக்கும் திறமையும் உங்ககிட்ட அதிகமாகவே இருக்குங்க. ஆனால் அதை வீட்டு தேவைக்காக பயன்படுத்துவீங்க. நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களா இருந்தால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அடுத்த 15 நாட்களுமே சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுவதற்கான சிறிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் எப்பவுமே ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. புதன் 3ஆம் வீட்டில் இருக்காருங்க. நகைகள், பணங்கள் ஆகியவற்றில் வீட்டில் வைத்து விட்டு வெளியூர் பயணம் செல்லாதீங்க. திருட்டு போகக்கூடிய நிலை உண்டாகும். அதுக்கு தாங்க சொல்லப்படுது. பணத்தை இழந்த பிறகு பரிதவித்தால் ஆக போவது ஒன்றுமே இல்லைங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போற்றாதீங்க. உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்க.
ஆனால் வாக்கு கொடுத்து மாட்டிக்கொள்ளாதீங்க. வியாபாரத்தில் சிக்கலான பலன்கள் இருக்கு. சற்று யோசிச்சு சிந்திச்சு நல்ல முடிவை எடுக்கணும். வியாபாரத்தில் ஏற்படும் சிக்கலான பிரச்சனைகளை தீர்த்து வெற்றியும் காண்பீங்க. சுக்கிரன் 3ஆம் வீட்டில் இருக்காருங்க. இதன் மூலம் எதிர்பாராத இடத்திலிருந்து தனவரவு கிடைக்கும் வாய்ப்புமே இருக்குங்க. அதை உரிய முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் மூலமாக சில அனுகூலமான பலன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.